ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து பால் சோறா மண்டை எடுத்துருக்கோம். மண்டையை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றி ஜீரகம் மிளகு போட்டு பூண்டுலாம் போட்டு வெங்காயம் எடுத்துருக்கோம், 2 பச்சை மிளகா எடுத்துருக்கோம், தக்காளி எடுத்துருக்கோம், கருவேப்பிலை எடுத்துருக்கோம். இதெல்லாம் குழந்தை பெற்றவங்களுக்குலாம் நல்லா செஞ்சு கொடுத்தோன்னா குழந்த பால்லாம் வரும். நல்லா உடம்புக்கும் முதுகு வலி, எலும்பு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, இடுப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. வாங்கம்மா பார்க்கலாம். எண்ணெய் வந்து தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை மிளகா 2 போட்டுக்கலாம். அரைக்க வந்து 2 மிளகு போட்டிருக்கேன், ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், பூண்டு போட்டுக்கலாம், 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன், குட்டி வெங்காயம் போட்டிருக்கேன், தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் புளியை ஊற போட்டிருக்கோம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட நல்லா இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு, மசாலாலாம் வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சாச்சு. கொதி வந்துருச்சுன்னா நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். நல்லா நல்லா கொதி வந்துருச்சு குழம்பு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ மணம், அந்த மிளகு சீரகம் பூண்டு அவ்வளோ மணமாக இருக்குமா. போடுறதுக்கு முன்னாடி அவ்வளோ வாசனை இருக்குது. இது சாதாரணமாக நம்மளும் வச்சு கொடுக்கலாம். உடம்புக்கு வந்து அவ்வளோ இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா வாசனை, செம்ம வாசனையாக வருது, வேறு லெவல் மணம் வைக்கும்போது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மணம் வரும். நல்லா கொதிக்க கொதிக்க வாசனை வேறு லெவலில் இருக்குமா. அந்த அல்டிமேட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்குமா. பார்க்கும்போதே அப்படியே வாசனை நல்லா இருக்குது பாருங்கம்மா. குழம்பு மருந்து குழம்பு மாதிரி. ஆனால் இடுப்பு வலிக்கு அவ்வளோ வாரத்தில் 3 டைம்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது.
இதில் இந்த மாதிரி குழம்பு வச்சு பிடிக்கலைன்னா வறுத்து சாப்பிடுங்க. வறுத்தாலும் நல்லா இருக்கும். நல்லா மணம்தான் மணம்தான். பாருங்கள், அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.